அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா கர்ணன். நான் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்தில் ஆனைமலைங்கிற ஊர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து KRISHOBA ACADEMY வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண புதுசில் கிருஷ்ணண்ணன்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணேன். ஸோ அவர் தான் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து நடந்து முடிஞ்ச இந்த குரூப் 2ல் வந்து நான் ஒரு போஸ்டிங் வாங்கியிருக்கேன். ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் போஸ்டிங் எடுத்திருக்கேன். ஸோ அவர் வந்து எப்படி எப்படி எப்படியெல்லாம் நான் வந்தேங்கிறத ஷேர் பண்ண சொன்னார். ஸோ அதுக்காக தான் அது நான் ஷேர் பண்ணுறேன். அவர் கேட்டதையுமே என்னால் வந்து இந்த ஆடியோ கொடுக்க முடியல, மன்னிச்சிருங்கண்ணா. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். இது என்னென்னா, இது எனக்கு வந்து என்னென்னா, ஒவ்வொருத்தரும் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயும் கூட படித்து பாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. மேபி இப்போ கூட எனக்கு தெரிஞ்ச பசங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அது அந்த மாதிரி அமையலை. என்னென்னா நான் வந்து வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் வேலைக்கு போயிட்டு நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட்டில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நானே அப்படி தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அது என்னை பற்றி அவருக்கு தெரியும் கிருஷ்ணனுக்கு. அதனால தான் வந்து உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்க, அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுன்ட்டு சொன்னார். ஸோ அதனால தான் அது ஜஸ்ட் ஒரு எந்த அளவுக்கு என்னால் சொல்ல முடியும்னு தெரியல. ஸோ நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன், என்ன எப்படி ஃபேஸ் பண்ணி இது இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி உள்ளே வந்தாங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு தேவைங்கிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ 2017ன்னு நினைக்கிறேன், கரெக்டாக அது ஞாபகம் இல்லை. ஆனால் அவரோட ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ அவரோட குரூப்பில் நான் சேர்ந்து படித்தேன். அப்போ தான் வந்து அதை டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து அப்போது சும்மா படித்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எப்படி படிக்கணுங்கிற ஒரு கைட்லைன்ஸ் அப்போ தான் கிடச்சிது. ஸோ அவரோட குரூப்பில் ஆரம்பித்து அப்படியே இந்த ஜேர்னி வந்து இங்கே போஸ்டிங் வாங்குற அளவுக்கு வந்திருக்கு. எனக்கு என்னென்னா, இப்போது நான் நோட்டிஃபிகேஷன் விடையில தான் படிக்க ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு போயிட்டு மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் விட்டால் வந்து மறுபடியும் வேலையை விட்டுட்டு வந்து படிப்பேன். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த என்னோடய கெரியர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லாமல் எனக்கு ஒரு 10,000 15,000 சம்பளத்துலேயே தான் நின்றுருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் நான் வேலைக்கு போகையில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து லோன்ஸில் மார்க்கெட்டிங் போயிட்டு இருந்தேன் பேங்கிங்கில். ஸோ அங்கே இருக்கிற ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ப்ரெஷர்லையும் பார்த்தீங்கன்னா அண்ணங்கிட்ட ஒவ்வொரு டைம் பேசுவேன். மந்த்லி ஒரு 2 டைம் 3 டைம் பேசிடுவேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரமெல்லாம் பேசியிருக்கிறேன் அவர்கிட்ட. ஸோ ஏன்னா என்னதான் இப்போ இங்கே இந்த டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு இந்த வேலையை வாங்காமல் போயிட்டோம்னா அது எங்கே போனாலும் அந்த ஞாபகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஒவ்வொரு டைம் வந்து அப்செட்டாகவே இருக்கும். என்னதான் எனக்கு வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணாலும் ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சாலும் எனக்கு வந்து அது ஒரு பத்தாத மாதிரியே தான் இருக்கும்.
ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ அதனால வந்து கஷ்டப்படுவேன், எப்படா நோட்டிஃபிகேஷன் வரும்னு காத்துட்டே இருப்பேன். மேக்ஸிமம் ஆனால் சைடில் படிக்க மாட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. ஏன்னா கண்டினியூவாக படிக்கணும். அந்த இதே நான் மிஸ் பண்ணங்காட்டியும் கூட எனக்கு கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இருக்கோ இல்லையோ நீங்கள் படிச்சுட்டே இருங்க. படிச்சுட்டே இருந்தால் மேபி ஒரு 2 அட்டம் 3 அட்டம்ப்டில் நீங்கள் பாஸ் ஆகலாம். எனக்கு வந்து அந்த குரூப் 4 வந்து எனக்கு ஃபைனல் சி வரைக்கும் போச்சு. ஃபைனல் லிஸ்ட்லாம் எனக்கு பேர் வராமல் போயிருக்கு. அதெல்லாம் அவர்கிட்ட சொல்லி அப்செட் ஆயிருக்கேன். ஸோ அதனால வந்து அவரோட கைட்லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, எப்படி எப்படி படித்து எந்தெந்த மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணலாங்கிற அழகாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எஃபர்ட் போட்டேன். ஆனால் கிருஷ்ணனை சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் மைண்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னென்னா, படிச்சிரு, படித்து பெஸ்ட்டாக கொடுத்துட்டு உன் வேலையை பார்த்துரு. என்னைக்கா இருந்தாலும் அந்த நீ அந்த பெஸ்ட்டை கொடுத்துருப்ப, உன்னோட அந்த ஹார்ட் ஒர்க் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பலனை கொடுக்கும். அது நீ வேலையே வாங்கி பலன் கொடுக்கலனாலும் எங்கேயோ ஒரு பக்கம் யூஸ் ஆகும்னு சொல்லுவார். ஸோ அதுக்காகவே நான் வந்து ஓகே அட்லீஸ்ட் நம்ம நாலேஜ் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காகனாச்சும் படிச்சுட்டு இருப்பேன். அந்த மாதிரி படிக்கிறது தான் இப்போ 2019 அந்த டைமில் வந்து அந்த குரூப் 4 எழுதியுமே எனக்கு அந்த லிஸ்ட்டில் வந்து எனக்கு பேர் வரல. ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். அந்த டைமில் வந்து கொரோனா லாக்டவுன் கூட மறுபடியும் வர்ற, கொரோனா லாக்டவுன் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி குரூப் 2 வந்து 6000 வேகன்சி வருதுன்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி முடியுமா, நான் பாஸ் பண்ணிடுவேன் அந்த மாதிரிலாம் கேட்பேன். முடியும். ஏன்னா இப்போது ஃபுல்லாக படித்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபுல் டைம் உட்காந்து படித்து போகிறவங்களை விட இந்த பார்ட் டைம் இருந்து படிக்கிறவங்க, வீட்டிலேருந்து படிக்கிறவங்க, அந்த ஹவுஸ் ஒய்ஃப் இவங்க தான் ரொம்பவே அது கஷ்டம். அது எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிறதே தெரியாது. ஏன்னா ஒரு நாள் நல்லாயிருக்கும், அவரோட மோட்டிவேஷன் வீடியோ கேட்போம், ஒரு நாள் நல்லாயிருக்கும், 2 நாள் நல்லாயிருக்கும், ஒரு 10 நாள் தொடர்ந்து படிப்போம். மறுபடியும் 11வது நாள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளத்தில் போய் நம்ம லாக் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஒவ்வொன்றா வந்துட்டு இருந்தேன். இப்போ மேக்ஸிமம் வந்து ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக மாட்டேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன். ஸோ இந்த மாதிரி இருந்து தான் படித்தேன் நான். இப்போது அந்த மாதிரி படிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 2022 டைமில் வந்து அந்த 2 குரூப் 4 ரெண்டுமே எழுதணும். 4ஓட ரிசல்ட்டு முன்னாடி வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 மார்க்கில் வந்து எனக்கு கட் ஆஃப் கிடைக்கல. அது ரொம்ப அப்செட் ஆகி ஓகே அப்படின்ட்டு விட்டுறலாம் சரி அப்படிங்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு. மேரேஜ் ஆகி ஒய்ஃப் வந்து என் மாமியார் வீட்டில் விட்டுட்டு தான் நான் வந்து படித்தேன். ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்களும் கூட அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியாது. அவங்க ரொம்பவே வந்து சொல்லுவாங்க, நிறைய பேசுவாங்க. அவங்க சரியாக இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ரிலேட்டிவ்ஸ் இவங்களும் இவங்க பேசுறத கேட்டு சரி என்ன பையன் இப்படி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இப்படி போயிட்டுருக்கானேன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் அப்பாவோட பென்ஷனில் தான் உட்காந்து படித்தேன். அவரோட பென்ஷனில் அவருக்கு மருந்து மாத்திரை செலவு போக மீதி இருக்கிறது தான் படித்தேன் நான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் வந்து செலக்ட் ஆகி மெயின்ஸ் என்ட்ரு ஆனதையுமே எனக்கு ஏதோ ஒரு ஹோப் கிடச்சிது. அப்போ தான் வந்து நான் வேலைக்கு போகாமல் இந்த எக்ஸாம் படிச்சிருந்து மறுபடியும் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணி 1 மந்த் ஆச்சு. ஆனால் எதையுமே யோசிக்கல நான். இதுக்கு ஃப்ரெண்டு தான் மேனேஜராக தான், அவன் தான் ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு மறுபடியும் வேலைக்கு சேர்த்தி விட்டான். உன்னோட கரியரே நீ லூஸ் பண்ண போகிறேன்னு கூட சொன்னான் வேலையை விடையில. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த 50,000 பேர்த்துக்குள்ளே வந்ததே எனக்கு ஒரு பெரிய விஷயம். இத்தனை நாள் நடக்காது ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு முழு மூச்சு இறங்கினேன். அந்த அந்த கேரியர் லூஸ் பண்ணிட்டேன்ட்டு அந்த ஒரு வார்த்தை வந்து மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்ம கெரியரை லூஸ் பண்ணல, நம்ம எதுக்காக ஓடுறோங்கிறது நம்மளுக்கு தெரியும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை முடிக்கணும், அதை முடிக்கலைன்னா தான் கரியர் லூஸ் பண்ண மாதிரிங்கிறத அப்போவே முடிவு பண்ணிட்டேன். 2.5 மாதம் தான் எனக்கு டைம் கிடச்சிது. ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின் செலக்ட் ஆகி 2.5 மாதம் தான் டைம் இருந்துச்சு. 2.5 மாதம் முடிஞ்ச அளவுக்கு படித்தேன் நான். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் டைம் படித்தேன். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் கூட காசு இருக்காது. இப்போது வந்து கரண்ட்டாக வேலைக்கு போயிட்டு படிக்கிற பசங்களுக்கு தெரியும் அது, இல்லை வேலையை விட்டுட்டு படிக்கிற பசங்களுக்கு தெரியும், மேபி லேடிஸ் எல்லாருக்குமே தெரியும். மதியானம் மேக்ஸிமம் டீ தான் குடிப்போம். அப்படியே அம்மா உணவகத்தில் அப்படியே சாப்பிடுவோம். அந்த மாதிரி படித்தோம். பசங்க எல்லாருமே சேர்ந்து தான் படித்தோம். படித்து இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோடய டிபார்ட்மெண்ட்டில் சீனியாரிட்டியில் 87வது ரேங்க்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்து 87வது ரேங்க் எடுத்திருக்கேன். இது எனக்கு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு 17னா இப்போ ஒரு அரௌண்டு எப்படியும் ஒரு 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் பக்கம் வந்து ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணி போகிறவங்க அவங்க ஓகே, அவங்களோடது தனி. என்ன மாதிரி வந்து ஒரு எப்படி ஒரு 5 இயர்ஸ் அது இடையில லாக்டவுன், கொரோனா லாக்டவுன் இதெல்லாம் போக எப்படி ஒரு 3 அட்டம் 4 அட்டம் போய் போய் ஜஸ்ட்டில் போனவங்க இன்னுமே படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன், என்ன ஆனாலும் சரி படிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. ஆனால் அந்த படிக்கிறதுல வந்து ஒரே ஒரு மெயினான ஒரு இது வந்து மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க இந்த இது. ஆனால் கிருஷ்ணண்ணன் வந்து அடிக்கொருக்க சொன்னார், இப்போ நீங்கள் ஒரு புக்கை படிக்கிறீங்கன்னா அந்த புக்கை வந்து நீங்கள் படித்தது அந்த 200 கொஸ்டினில் ஒரு 160 கொஸ்டின் படித்தது வருதுன்னா அந்த 160 கொஸ்டின் போடுறது உங்கள் பொறுப்பு தான். அந்த 160 கொஸ்டினில் நான் படித்தது மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு 20 கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள் மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ 160 கொஸ்டின் அட்லீஸ்ட் ஒரு 150 போட்டிங்கனாலும் ஒரு லக்கில் ஒரு 20 கொஸ்டின் வந்தாலும் அது உங்களை காப்பாற்றும். படித்த கொஸ்டினையே நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அது வந்து நீங்கள் பண்ணுற தப்பு தான். அதை தான் அவர் அடிக்கடிக்க சொல்லிகிட்டே இருப்பார். அதனால் அதிகமாக படிக்கிறீங்களோ அளவாக படிக்கிறீங்களோ படித்ததை மறக்காமல் போட்டு வாங்க. அந்த நம்மளுக்கு அந்த ஃப்ளூக்கில் அடிக்கிறதுங்கிறது தான் லக்குங்க, அது வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் வந்து நீங்கள் படித்ததை மட்டும் மறக்காதீங்க. படித்ததை மறக்காமல் போட்டாலே அடிச்சிடலாம். இந்த மெயின்ஸில் வந்து எனக்கு நிறைய வந்து படித்து அது என்ன சொல்கிறது, அது என்னோட மொத்த ஒரு இதையும் ஓகே ஒரே சான்ஸ் தான் கிடச்சிதுன்னு அந்த மாதிரி நினச்சி நான் வந்து அப்ளை பண்ணேன். இந்த சான்ஸை விட்டால் உனி அவ்வளோதான் லைஃப் இல்லைங்கிற மாதிரி நினச்சி படித்தேன், உள்ளே வந்துட்டேன். இப்போ உள்ளே வரவும் வந்து எனக்கு இப்போ இது டிஎன்பிஎஸ்சிக்கு முன்னாடி பின்னாடிங்கிற மாதிரி லைஃப் ஆயிடுச்சு. ஒரு நல்ல மரியாதை கிடைக்குது. மேக்ஸிமம் வந்து இப்போ எங்கூட படிச்சவங்கள ஜஸ்ட்டில் தவற விட்டுருக்குறாங்க வேலையை. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்கூட ஜஸ்ட்டில் தவற விட்டவங்க இப்போது மெனக்கிட்டு படித்து கூட இருந்த அண்ணன் போயிட்டாருன்னு சொல்லிட்டு சரி நம்மளும் போக முடியும்னு சொல்லி மெனக்கிட்டு படித்து இப்போ குரூப் 1 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இத்தனை நாள் வரைக்கும் குரூப் 4 பாஸ் பண்ணல. ஸோ நம்ம கூட நம்ம வந்து போயிட்டோம், அதனால நம்ம சரௌண்டிங்கில் கூட படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் அவரோட கம்யூனிட்டியில் ஸ்டேட் ஃபர்ஸ்டே வாங்கிட்டார் இப்போ ரீசெண்டாக வந்த ரிசல்ட்டில். ஸோ இது என்னன்னா நம்ம வந்து போயிட்டோம்னா வேலைக்குள்ளே போயிட்டா நம்ம கூட பின்தொடர்றவங்க இருக்காங்களா, அவங்க வந்து முன்னாடி வந்துடுவாங்க, ஒரு கான்ஃபிடென்ட்டோட படித்து வந்துடுவாங்க. ஸோ நம்ம தான் எல்லாருக்கும் ரோல் மாடலாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நினச்சா ஒரு கொஞ்சம் நல்லா இருக்குது. அட்லீஸ்ட் இது ஒரு பெரிய விஷயங்கிறது இல்லை, வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்ன படித்து வேலை வாங்கிட்டு அவ்வளோதானாங்கிற மாதிரி தான் போவாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் அது குரூப் 4 வேலை வாங்குறது எவ்வளோ கஷ்டம்ட்டு. இது ஒரு பெரிய கனவு வந்து பெருசு சிறுசுங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம எதை ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதைய பிடிச்சிருமா இல்லையா அவ்வளோதான். சின்ன விஷயமா இருந்தாலும் பிடிச்சிட்டோமா, பெரிய விஷயமா பிடிச்சிட்டோமா, அந்த அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். அது வந்து எனக்கு இப்போ ஃபுல்லாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எனக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கூட கொஞ்சம் மரியாதை பேசுகிறாங்க, எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. ஒரு ஓகே இந்த மாதிரி நம்ம சொல்கிறது ஒரு 2-3 கேட்குறாங்க. ஸோ இதுதான் எனக்கு நல்லா இருக்குது. டிபார்ட்மெண்டோட கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்குது, ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. இது ஒரு தனி ஒரு இதாக இருக்குது. டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக அப்கிரேட் ஆகி அடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கு. ஸோ நான் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ நான் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு cooperative audit, HR and CE, LF audit, milk audit இதெல்லாமே மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மெர்ஜ் பண்ணி ஒரு ஓவரால் ஆடிட்டிங் பார்க்குற மாதிரியெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த பேட்ச்லேருந்து தான் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சீனியர்ஸ் சொல்லிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக டிஜிட்டலைஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போது அடுத்து பே கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆக போகுது. ஸோ இதெல்லாமே வந்து நடக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நான் எதுக்கு இந்த ஆடியோ மேக்ஸிமம் சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட்டு ஒரு ரெக்ரூட்மெண்ட் வருது, அந்த ரெக்ரூட்மெண்ட்டை விடாமல் பிடிச்சிட்டிங்கன்னா எல்லா பெனிஃபிட்டும் இப்போ நான் வந்து வாங்குற பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். மேபி அண்ணனை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க ஃபாலோ பண்ணாமல் படிக்கிற யாராக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் படிச்சே ஆகணும், வேலையை வாங்கியே ஆகணும், என் ஃபேமிலிக்கு வேலையை வாங்கினா மட்டும்தான் முடியும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க எப்படி வேலையை பிடிச்சிருங்க. சரி, நான் இப்போது ஒரு மார்க்கெட்டிங்கில் தான் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தேன். நான் பைக்கில் போகல என்னோட யோசனையெல்லாம் இதுவாக தான் இருக்கும்.
நானே சொல்லிப்பேன். இது எந்த அளவுக்கு எத்தனை பேர் சொல்லிக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் நான் சொல்லிக்கிறது ஒன்று தான். டே இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட்டும் கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு லைஃப் லைன் இல்லை ஒரே ஒரு கருவி என்னென்னா இந்த படிக்கிறது மட்டும்தான். இதையே யூஸ் பண்ணி மட்டும்தான் நீ முன்னுக்கு வர முடியும். ஏன்னா திடீர்னு நான் இப்போது இதை நம்பியே ஒரு 5-6 வருஷம் வந்துட்டேன். திடீர்னு திரும்பி போய் எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறக்கோ இல்லை ஒரு புதுசாக இன்னொரு வேலைக்கு போகிறக்கோ இல்லை ஐடியில் ஜாயின் பண்ணுறக்கோ எதுவுமே சோர்ஸ் இல்லை. அதுக்கு நான் போகிற மாதிரி இருந்தாலும் முழுசாக என் மைண்டை தயார்படுத்தணும். ஆனால் இது ஃபுல்லாக வந்து கையில் என் கைவசம் ஒரு ரூபா செலவு இல்லாமல் என் கைவசம் இருக்கிறது இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது மட்டும்தான். ஸோ இதை மட்டும்தான் யோசித்தேன். கண்டிப்பாக அதை யோசித்தேன், அதை மட்டும் நம்பினேன். இப்போ அது எனக்கு வந்து இந்த ஒரு 4-5 மாதமாக எனக்கு சோறு போட்டிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வாங்குறதெல்லாம் அது வார்த்தையால் சொல்ல முடியாது, நம்ம படிக்கிற நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அதை மட்டும் டேஸ்ட் பண்ணிடுங்க லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சு, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, அண்ணனை ஃபாலோ பண்ணுறவங்க தாராளமாக வாங்கலாம். ஏன்னா அவரோட கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் நான் பார்த்து அவரோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆச்சு. அவர் அந்த சயின்ஸு எல்லாமே, அதாவது அவர் ஒரு வீடியோ ஒரு இப்போ 11th book நான் வந்து ஹிஸ்ட்ரி படிக்கணும்னா அவர் போட்டேன்னா KRISHOBA போட்டோன்னா 3 இயர்ஸ் பிஃபோர் போட்ட வீடியோ வரும். ஸோ அதனால வந்து அவர் எல்லாமே கவர் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் எப்படி எடுத்துக்கிறோம் அவ்வளோதான். சிலபஸ் டீ கோடை வச்சு படிக்கிறீங்களா அது படிங்க, ஓவரால் படிக்கிறீங்க படிங்க, எப்படி வேணால் படிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டடி மெத்தட் இருக்கும், அதுக்குள்ளேயெல்லாம் நான் போக விரும்பல. ஆனால் சிம்பிள் என்னென்னா நீங்கள் படிக்கிறத எக்காரணத்து கொண்டு எக்ஸாமில் மறந்துடாதீங்க. அட படிச்சனே மறந்துட்டனேன்னு சொன்னால் அது யாருமே பொறுப்பு இல்லை, நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. இதை மட்டும் மனசில் வச்சுட்டு படிங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் போனால் மட்டும்தான் உங்களுக்கு கவர்மெண்ட் அடுத்த அப்கிரேட் வர்ற எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். பென்ஷன் கூட மறுபடியும் பென்ஷன் பழைய ஓய்வு திட்டத்துக்கு கூட கொண்டு வரக்கு நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும்ன்ட்டு நம்பிட்டு தான் இருக்கிறேன் எல்லாரும். அதனால நீங்களும் உள்ளே வாங்க. கஷ்டப்பட்டு படிக்கிறோம், அதுக்கு உண்டான பலனை அனுபவிச்சிருவோம். ஒரு டைம் வந்துட்டோம்னா போதும், அடுத்த ஒரு 30 வருஷம் வந்து நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். நம்ம ஃபேமிலி அதை பார்த்து நம்மளை ஃபாலோ பண்ணி வருவாங்க. என் ஒய்ஃபும் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. என் ஒய்ஃபோட தம்பி பார்த்தீங்கன்னா என் மாமனார் வந்து என்னை திட்டிகிட்டு இருந்தாங்க இன்டைரக்டாக. அதாவது யாராக இருந்தாலும் அப்படித்தான், என்ன படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்க, அவங்க பெரியவங்க அப்படித்தான். ஆனால் இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனை வந்து படிக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஸோ படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி தான் நம்ம வாங்குற வேலை வந்து நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து ஒரு வழிகாட்டும். ஸோ படிங்க, கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். KRISHOBA ACADEMYயில் எனக்கு தெரிஞ்சு நான் மேக்ஸிமம் ப்ரிலிம்ஸில் என் படிக்காத கொஸ்டினை கூட ஒமிட் பண்ணி அடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கு அண்ணன் அண்ணி ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. இது சொல்லலாமான்னு தெரியலன்னா இது எப்படின்னு தெரியல. அப்பாவோட பைபாஸ் சர்ஜரி கூட நடந்துச்சு. அப்போ எனக்கு கையில் சுத்தமாக அமௌண்ட் இல்லை. அப்போ கூட அவர் கொடுத்து சப்போர்ட் பண்ணார். அது ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இது கரெக்டான ஒரு இடம் என்னன்னு தெரியல, அதனால இங்கே சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த அளவுக்கு சப்போர்ட்டான இவங்க கிடைப்பாங்களான்னு தெரியல. ஏன் உங்களுக்கு திருப்பி கொடுக்குற வழி இதுதான் அண்ணா. ஓகே, உங்கள் ஸ்டூடெண்ட் நான் வேலையை வாங்கிட்டேன், அவ்வளோதான். இதை விட என்ன வேணும்? அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அவர் ஷேர் பண்ண சொன்னார். அவர் சொல்லி ஒரு மாதம் ஆச்சு. நான் இப்போ தான் அவருக்கு இந்த ஆடியோவே அனுப்புகிறேன். ரொம்ப சாரி அண்ணா. படிச்சிருங்க, வேலையை வாங்கிருங்க, ஜெயிச்சிருங்க, அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப அவமானப்பட்டதுக்கப்புறம், அதாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் அடித்து வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப லேட்டாகி வேலை வாங்குறவங்க இருக்காங்க இல்லையா, அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான் என்றைக்குமே. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து அந்த ரிசல்ட் வந்து அடுத்த நாள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு வாரம் கடந்து வந்து அடுத்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரெடி ஆகும் இல்லையா, அந்த ஒரு வாரம் காட்டி கொடுத்தணும் அது எவ்வளோ கஷ்டன்ட்டு. ஸோ அதெல்லாமே அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த எபோ 30 இருக்கிறவங்கள கண்டிப்பாக வேலைக்கு பிடிச்சாகணும். ஏன்னா பின்னாடி வர்றவங்க முன்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே ஃபாஸ்ட்டாக வேலையை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் எனக்கு தெரிஞ்சவங்களே 3 பசங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துருங்க, உள்ளுக்குள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வாங்க, உங்களோட இலக்கை பிடிச்சிருங்க, அவ்வளோதான். பெருசாக எனக்கு எதுவும் பேச தெரியாது, ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க. நன்றிண்ணா, நன்றி அண்ணி, thank you.